கும்மிடிப்பூண்டி சிறுமி வன்கொடுமை சம்பவம் தொடர்பாக குற்றவாளியின் புதிய வீடியோவை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அதனை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாமிநாதன் வழங்க கேட்கலாம். சாமிநாதன் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே 8 வயது சிறுமி கடந்த 12ஆம் தேதி பள்ளி முடிந்து வீடு திரும்பும் போது வட மாநில இளைஞர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக 8க்கும் மேற்பட்ட தனிப்படை போலீசார் கடந்த 10 நாட்களாக விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாத நிலையில் பாலியல் வன்கொடுமை வழக்கில் தேடப்படும் குற்றவாளி புகைப்படத்தையும் வீடியோ காட்சியையும் போலீசார் அதிகாரப்பூர்வமாக தற்போது வெளியிட்டு பொதுமக்களின் உதவியை நாடி உள்ளனர். குற்றவாளி குறித்த புகைப்படங்கள், புதிய கண்காணிப்பு கேமரா பதிவு காட்சிகள் ஆகியவற்றை பதிவிட்டு தகவலை தெரிவிக்க குறிப்பிட்ட செல்போன் எண்ணும் போலீசார் தரப்பில் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவலானது திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடப்பட்டு மேற்கண்ட வேண்டுகோள் பொதுமக்களுக்கு வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சாமிநாதன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.